ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கையில் பணமே தங்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா? அந்த கவலையே வேண்டாங்க. இந்த ரெண்டு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் கையில் பணம் வந்து தங்கி கொண்டே இருக்கும். சரி, முதலாவது என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பொதுவாக செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காசுலாம் ஒரு பர்ஸில் போட்டு வச்சு எடுப்பீங்க. அப்படி அந்த மாதிரி எடுக்கிற பணம் வந்து முதல்ல, அதாவது நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு வரீங்க, இல்லை எங்களுக்கு உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு சின்ன சேமிப்பு இருக்கும், அந்த மாதிரி சேமிக்கிறக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால், உங்கள் வீட்டு சுருக்கு பையில் வந்து ஃபஸ்ட்டு போட்டு வச்சு பழகுங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சு பழகி வந்தீங்கன்னா, அதாவது சுருக்கு பை தான் ரொம்ப ராசியான பை. அந்த சுருக்கு பையில் நீங்கள் வந்து பணம் போட்டு வச்சு எடுத்து பழகி வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட பணம் வந்து தங்கி கொண்டே இருக்கும். பணம் உங்களை விட்டு ஒரு நாளும் போகாது. மகாலட்சுமி என்பவள் உங்கள் கையில் தங்கி கொண்டிருப்பாள். நீங்கள் செல்வ செழிப்போடு இருக்கலாம். அதனால் ஒரே ஒரு சின்ன சுருக்கு பை வந்து வாங்கி வச்சு அதில் பணத்தை வச்சு எடுத்து செலவு பண்ணி பழகி பாருங்கள், உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாற்றத்தை. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த டிப்ஸ் வந்து நம்மளுடைய சமையலறையில் தான் இருக்குது. அதாவது என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டோட தென்கிழக்கு மூலையில், அதாவது உங்கள் கிச்சனில் வந்து தென்கிழக்கு மூலையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால், சில்லற காசு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சு அதில் வந்து ஒரே ஒரு விராலி மஞ்சள் எடுத்து வச்சு தென்கிழக்கு மூலையில் வச்சுருங்க. இது வந்து பிளாஸ்டிக் டப்பாலேயோ இல்லை பீங்கான் முடிஞ்ச வரைக்கும் பீ பிளாஸ்டிக் டப்பா அவாய்ட் பண்ணுங்கள், பீங்கான் கூட பெஸ்ட்டு தான். இல்லைன்னா இரும்பு பெட்டி அந்த மாதிரி இருக்கும், சின்னதாக முன்னாலெல்லாம் வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சின்னதாக மண் சட்டி அந்த மாதிரி இதில் உங்களுடைய காசை வந்து ஒரு சில்லற காசாக, மெயினாக ரூபா நோட்டு இல்லாமல் சில்லற காசு ஏதாவது எடுத்து அந்த இடத்துல போட்டு வச்சு ரெகுலராக வச்சு வந்து பழக்கம் ஏற்ப பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்கள் கையில் வந்து பணம் தங்கி கொண்டே இருக்கும். மகாலட்சுமி உங்கள் கையை விட்டு போக மாட்டாள். இந்த இரண்டு ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இந்த ரெண்டும் உங்களால் செய்ய மு செய்யக்கூடிய பரிகாரம் தான். இந்த ரெண்டையும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெண்டில் இல்லைன்னா ஒன்றையாவது அட்லீஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு சுருக்கு சுருக்கு பை வாங்கி பணத்தை வச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த டிப்ஸையாவது சமையலறையில் வச்சு செஞ்சு பாருங்கள். சமையலறை டிப்ஸையாவது இந்த ரெண்டாவது டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால், ரெண்டாவது டிப்ஸை ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணிங்கன்னா கூட உங்கள் கையில் வந்து பணப்புழக்கம் நிச்சயமாக அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். பணம் என்பது வீண் விரயம் ஆகாது. அதாவது நாணயம்தான் வந்து செல்வத்தை வந்து ஈர்க்கக்கூடியது. அதோட சத் சத்தம் வந்து மகாலட்சுமி அம்மையாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சில்லற காசை மெயினாக போட்டு வைங்க.